கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் சாமுவேல். இவருடைய காலங்கள் குறிப்பிடப்படவில்லை. இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி இந்தியா. மாலை நேரம் கதிரவனின் ஒளி மங்கி மறைந்து கொண்டிருந்தது. பாதை வழியே நடந்து கொண்டிருந்த போதகர் கண்ணில் பட்டது ஒரு சிறு காகிதத் துண்டு. அதை எடுத்து அவர் கண்ணுக்கு அருகில் வைத்து கொண்டு படித்தார். அதில் ஒரு வசனம் எழுதப்பட்டிருந்தது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்பதுதான் அந்த வசனம். மன சோர்வோடு வீடு நோக்கி நடந்து கொண்டிருந்த அந்த போதகருக்கு அவ்வசனம் புத்துணர்வையும் புது உற்சாகத்தையும் புதுமையான சிந்தனையும் கொடுத்தது. அடுக்கடுக்காக தமக்கு வந்து கொண்டிருந்த துன்பங்களைக் கண்டு பரிதவிக்கவோ பாரங்களை பகிர்ந்து கொள்ளவோ எவருமே இல்லையா என்றும், என் ஆண்டவர் கூட என்னிடம் பேசாமல் இருக்கின்றாரோ என்று புலம்பிக் கொண்டிருந்த அவருக்கு இந்த வசனம் ஆண்டவர் உற்ற துணை என்பதையும் கைவிடாத மீட்பர் என்பதையும் உயிரோடு இருக்கிறார் என்ற உண்மையும் உணர்த்தி காட்டியது. அவர் உள்ளத்திலிருந்து பாடல் வரிகள் பீறிட்டு வெளிவந்தன. என் மீட்பர் உயிரோடு இருக்கையில் எனக்கென்ன குறையுண்டு, நீ சொல் மனமே. கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். கருத்தாளமிக்க இப்பாடல் வரிகள் துன்பமும் துக்கமும் சோர்வும் நம்மை சூழ்ந்திடும்போது நமக்கு ஆறுதலும் ஊக்கமும் தந்திடும் அருமருந்தாக காணப்படுகின்றது. இவர் தரங்கம்பாடி, பெங்களூர் ஆகிய இடங்களில் இறையியல் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியவர். பல மாணவர்களுக்கு முறைப்படி தமிழ் கற்பித்தவர். இசையில் ஆர்வமுடையவர். கவிதைகளும் பாடல்களும் எழுதும் ஆற்றல் பெற்றிருந்தவர். இப்போதகரின் சாகாவரம் பெற்ற குணப்படு பாவி என்ற பாடலும் பிறரை பாவங்களிலிருந்து விலக்கி கிறிஸ்துவண்டை ஈர்ப்பதாக காணப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்நாளில் உறுதியாக பற்றி கொண்ட இவர் அழகு தமிழில் ஆண்டவரை புகழ்ந்து பாடிய பாடல்கள் ஏராளம்.
திருச்சபைகளில் இப்பாடல்களால் கிறிஸ்துவண்டை வந்தவர்களும் எண்ணற்றவர்கள். ஆண்டவரின் ஐந்து காயங்களே அடியேனின் அடைக்கலம் என்று கூறி இவர் நெடுங்காலம் வாழ்ந்து மரணத்தை ஆதாயமாக ஏற்றுக்கொண்டார். அன்பானவர்களே, பிறர் வாழ்வுக்கு உயிர் கொடுப்பதாக உமது வாழ்க்கை அமைகிறதா? சாமுவேல் இவ்விதமாகச் சொல்லுகிறார், இயேசுவே செங்கரும்பே, உன்னை எத்தனை நாவினால் இத்தினம் போற்றிடுவேன். அன்பானவர்களே, இந்த சாமுவேல் எழுதிய பாடல்கள் அநேகருடைய வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. உடைந்து போன மக்களுக்கு, சோர்வுற்ற மக்களுக்கு புத்துணர்ச்சியும் புது பொலிவையும் கொடுத்திருக்கின்றது. ஆம், இன்று நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது, நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியம் என்பது பிறருடைய வாழ்விலே புத்தெளிச்சையும் புதிய வாழ்வையும் புது மலர்ச்சியும் கொடுக்கின்றதா இருக்கின்றதா நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் எல்லா நேரங்களிலும் எல்லாமாகவே இருக்கின்றார். ஆம், மனிதன் இந்த பூமியிலே, மனுஷி இந்த பூமியிலே சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ அவர் விரும்புகின்றார். ஆம், அதற்காகவே தான் வேதாகமத்தில் அநேக வார்த்தைகளை அவர் உத்தரித்திருக்கின்றார். இந்த வார்த்தைகளெல்லாம் நம்மை தேற்றுகிறது, பலப்படுத்துகின்றது, எல்லா நேரங்களிலும் நம்மை வழி நடத்துகிறதாக இருக்கின்றது. இந்த சாமுவேல் தன் வாழ்க்கையில் இதெல்லாம் கண்டுகொண்டு அவைகளை பாடலாக எழுதி அநேகருடைய வாழ்வில் ஒளியேற்றி வைத்திருக்கின்றார். நாமும் பிறருடைய வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு, பிறருடைய வாழ்வில் இருக்கிற இருள் நீங்குவதற்கு, பிறருடைய வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாவதற்கு ஏதுவான ஒரு ஜீவியத்தை நாம் ஜீவிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம், எரேமியா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் ஒன்று இரண்டு அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.